சுருளி அருவிப்பகுதியில் பூதநாராயணன் கோவில் திருப்பணிகள் தொடர்பாக கம்பம் எம்.எல்.ஏ ராமகிருஷ்ணன் தலைமையில் அறநிலையத்துறை அதிகாரிகள், உறுப்பினர்கள், உபயதாரர்கள் கலந்து கொண்ட ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. கம்பம் அருகே உள்ள சுருளி அருவி theni மாவட்டத்தின் பிரபல சுற்றுலா தலமாகவும் புண்ணிய தலமாகவும் விளங்குகிறது. இங்குள்ள பூதநாராயணன் கோவில் புகழ் பெற்றது. திரேதாயுகத்தில் ராவணனின் தொல்லை பொறுக்க முடியாத தேவர்கள் சுருளிமலை பகுதியில் இருந்த பண்டாரத்துறை எனும் இடத்தில் மறைந்திருந்தனர். அவர்களை அழிப்பதற்காக ராவணன் அசுர படைகளை அனுப்பினான். இதையறிந்த பெருமாள் பூத வடிவம் கொண்டு விஸ்வரூபம் எடுத்து அசுரர்களை வதம் செய்தார். இதனால் பூத நாராயண பெருமாள் என்று திருப்பெயர் கொண்டார். இந்த சிறப்புமிக்க சுருளி தீர்த்தம் பூத நாராயணன் கோவில் கும்பாபிஷேகம் மற்றும் திருப்பணிகள் குறித்து கம்பம் சட்டமன்ற உறுப்பினர் ராமகிருஷ்ணன் தலைமையில் ஆலோசனைக் கூட்டம் கோவில் வளாகத்தில் நேற்று நடைபெற்றது. இந்து சமய அறநிலையத்துறை மாவட்ட ஆய்வாளர் தியாகராஜன், அறங்காவலர் குழு உறுப்பினர்கள் ஜெயபாண்டியன், முருகேசன் முன்னிலை வகித்தனர். கூட்டத்தில் உபயதாரர்கள் மூலம் திருப்பணிகள் செய்வது குறித்து முடிவு செய்யப்பட்டது. இதில் கம்பம் ஒன்றிய திமுக செயலாளர் தங்கபாண்டியன், கம்பம் நகர திமுக செயலாளர் வீரபாண்டியன், அனுமந்தன்பட்டி பேரூர் செயலாளர் ராஜ்குமார், உபயதாரர்கள் வாசகர், பூசாரி முருகன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். இதுகுறித்து கம்பம் சட்டமன்ற உறுப்பினர் ராமகிருஷ்ணன் கூறுகையில், சுருளியில் வெண்ணியாறு, சுருளியாறு, கன்னிமார்முக்கு திருவேணி சங்கமத்தில் அமைந்துள்ள பூதநாராயண பெருமாள் கோவிலில் திருப்பணிகள் செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார்கள். இக்கோவில் கும்பாபிஷேகம் நடைபெற்று 20 ஆண்டுக்கு மேலாகிறது. எனவே முறைப்படி தொல்லியல் துறையால் ஆய்வு செய்யப்பட்டு மராமத்து பணி செய்வதற்கு உண்டான அனுமதியும் வழங்கப்பட்டது. இந்த நிலையில் குழு அமைத்து மேற்கொள்ள வேண்டிய பணிகள் குறித்த ஆலோசனை நடத்தப்பட்டது. திருக்கோவில் விமானம், சுதைகள் பணி, பஞ்சவர்ணம் தீட்டும் பணி, தட்டோடு பதித்தல், கோவில் வளாகத்தில் கூடம் அமைத்து மடப்பள்ளி வேலைகள் உள்ளிட்டவற்றை மேற்கொள்வது என்று தீர்மானிக்கப்பட்டுள்ளது என்றார். இதனைத் தொடர்ந்து சுருளி அருவிக்கு சென்று பார்வையிட்டு ஆய்வும் செய்தார்.
வான் பொய்த்தாலும் தான் பொய்க்காத சுருளிமலையில் மூன்று ஆறுகள் சங்கமிக்கின்ற இந்த திருவேணியில் வெண்ணியாறு, சுள்ளியாறு, கன்னிமார் ஊற்று என்று சொல்லப்படுகின்ற இந்த சங்கமத்தில் வாசம் கொண்டு எழுந்தருளியுள்ள அருள்மிகு பூதநாராயண பெருமாள் திருக்கோயிலுக்கு சம்ரோச்சனம், மகா சம்ரோச்சனம் நடைபெற வேண்டும் என்று இந்த பகுதி வாழ் பக்தர்கள், ஆன்மீக சிந்தனையாளர்கள் கோரிக்கை வைத்தார்கள். இத்திருக்கோயில் சம்ரோத்சவம் நடைபெற்று கிட்டத்தட்ட 20 ஆண்டுகளுக்கு மேலாகிவிட்டது. எனவே முறைப்படி தொல்லியல் துறை மற்றும் சபதி ஆகியோர்களால் ஆய்வு செய்யப்பட்டு மராமத்து பணி செய்வதற்குண்டான அனுமதியும் வழங்கப்பட்டது. அனுமதி வழங்கப்பட்டுள்ள நிலையில் இன்றைக்கு ஒரு குழு அமைத்து அந்த குழுவின் மூலமாக என்னென்ன பணிகள் செய்யலாம் என்பதனை குறித்து ஆலோசனை செய்யப்பட்டது. அந்த வகையில் திருக்கோயிலில் விமானம், அதிலே உள்ள சுதைகள், பஞ்சவர்ணம் பூசுதல், தட்டோடு பதித்தல் போன்ற மராமத்து பணிகள் செய்வதென்றும், அந்த வளாகத்தில் எதிர்காலத்தில் தளத்தை மேலே தூக்கி சமநிலைக்கு கொண்டு வருதல், கூடம் அமைத்தல் போன்ற பணிகளோடு மடப்பள்ளி வேலைகளும் செய்வது என்று இன்றைக்கு பேசப்பட்டு ஒரு நிலைக்கு வந்திருக்கின்றது. இது பாரம்பரியமிக்க மிக தொன்மையான திருக்கோயிலாகும். இந்த திருக்கோயிலில் வாசம் செய்கின்ற பூதநாராயண பெருமாள் அது பெரிய வனாந்திரத்தின் மத்தியில் வாசம் செய்து கொண்டிருக்கின்றார். கடந்த காலத்தில் இங்கேதான் முனிவர்கள், ரிஷிகள், யோகிகள் எல்லாம் தவம் செய்த இடம். அன்றைக்கு அந்த சரித்திரத்தை பார்க்கின்ற பொழுது ராவணன் இருந்த அந்த காலத்தில் தேவர்களுக்கு அச்சுறுத்தல் தொடர்ந்து ஏற்படுத்தி வந்தார், தொல்லைகள் கொடுத்து வந்தார். அந்த ராவணனுக்கு அஞ்சி தேவர்களும் ரிஷிகளும் முனிவர்களும் யோகிகளும் இங்கே வந்து பண்டாரத்துறை என்கின்ற இடத்திலே வந்து தங்கினார்கள். இந்த செய்தியை கேள்வியுற்ற ராவணன் தொடர்ந்து நாரதரிடம் இது உண்மைதானா என்று விவரத்தை சேகரிக்க சொன்னார். நாரதரும் இதை ஆய்வு செய்து இது உண்மைதான், இங்கே அவர்களெல்லாம் தங்கியிருக்கின்றார்கள் என்ற செய்தி ராவணனுக்கு சொல்லப்பட்டது. உடனடியாக ராவணன் இங்கே தவம் இயற்றி கொண்டிருந்த அந்த முனிவர்களை, தேவர்களை அழித்தொழிக்க வேண்டும் என்பதற்காக தனக்கு அடிமையாக இருந்த சனீஸ்வரன் பகவானை இங்கே அனுப்பி வைத்தார்கள். இந்த செய்தியை கேள்வியுற்ற அருள்மிகு பூதநாராயண பெருமாள், நான் வாசம் செய்கின்ற இடத்தில் இவர்கள் வருவதா, சனீஸ்வரன் வருவதா என்று தன்னிடம் உள்ள சக்கராயுதத்தை பயன்படுத்தி தடுத்து நிறுத்தினார். சக்கராயுதத்தை பயன்படுத்தி சனீஸ்வரனை தடுத்து நிறுத்திய இடம்தான் அந்த குச்சனூர் இடம். அந்த சக்கராயுதத்தை சனீஸ்வரன் தடுத்து நிறுத்திய பொழுது அவருடைய கரத்திற்கு சேதம் ஏற்பட்டது. அந்த சேதம் ஏற்பட்ட கரத்தோடு தான் சனீஸ்வரன் குச்சனூரிலே வாசம் செய்கின்றார். ஆக இது ஒரு மனுஷன் பிறந்தால் மூன்று கடமைகள் செய்ய வேண்டியது இருக்கின்றது. அதில் பித்ரு கடன், முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய கடன் என்பது மிக முக்கியமான கடன். இங்கே முன்னோர்களுக்கு பித்ருக்கடன் செய்ய வருகின்ற அந்த பக்தர்கள், அந்தந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள் இந்த சங்கமத்தில், மூன்று நதிகளும் இணையக்கூடிய இந்த சங்கமத்தில் நீராடி தெய்வத்தை வணங்கி நைவேத்தியமாக சர்க்கரை பொங்கல் வழங்கினால் அந்த முன்னோர்கள் சாந்தி அடைவார்கள் என்ற நம்பிக்கை இந்த பகுதியிலே உண்டு. தர்ப்பணமும் செய்வது உண்டு. தை அமாவாசை, அதை போல புரட்டாசி மாதம், புரட்டாசி அமாவாசை, ஆடி அமாவாசை ஆகிய தினங்களில் அந்த முன்னோர்களுக்கு இங்கே தர்ப்பணம் செய்வதுண்டு. இது ராமேஸ்வரத்தில் தர்ப்பணம் செய்கின்றார்கள், காசியில் தர்ப்பணம் செய்கின்றார்கள். அதற்கு நிகராக இங்கேயும் தர்ப்பணம் செய்யப்படுகின்றது. அன்றைக்கு தர்ப்பணம் செய்யப்பட்டு அன்னதானம் வழங்கினால் அவர்கள் பரம மகிழ்ச்சி அடைவார்கள், முன்னோர்கள் பரம மகிழ்ச்சி அடைவார்கள் என்பதும் இந்த பகுதியிலே நம்பப்பட்டு அதுவும் முறையாக செய்து வருகின்றார்கள். அதே போல் புரட்டாசி மாதம் முழுவதும் சிறப்பு பூஜைகள் இந்த திருக்கோயிலில் நடைபெறும். கண்ணகி மதுரையை எரித்துவிட்டு இந்த சுருளிமலை வழியாகத்தான், நெடுவேல் குன்றம் என்கின்ற இடத்தின் வழியாகத்தான் அந்த வண்ணாத்தி பாறைக்கு சென்றார் என்பது சிலப்பதிகாரத்திலே குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. ஆக கோபம் உக்கிரத்தில் இருந்த அந்த பூதநாராயண பெருமாளை யாரும் அவர் சினத்தை அடக்க முடியவில்லை. பூத வடிவில் அவர் பூத வடிவில் ரூபத்தை எடுத்து அந்த சனீஸ்வரனை அழித்து அதே கோபத்தோடு இருந்த நேரத்தில் பிரம்மனும் சிவனும் அவரை அந்த சினத்தை குறைக்கின்ற வகையில் சமாதானப்படுத்தியிருக்கின்றார். ஆக சமாதான கோலமாக இங்கே இருக்கின்றார். அந்த உபதேவதைகளாக இங்கே அத்தி மரத்தில் உக்கிர நரசிம்மன் இங்கே வீற்றிருக்கின்றார். வல்லப கணபதி, தட்சிணாமூர்த்தி, விநாயகப் பெருமாள் திருக்கோயிலும் இங்கே இருக்கின்றது. அவைகளுக்கும் சேர்ந்து அந்த பூஜைகள் பாலாலைகள் நடத்தப்பட்டு தேவையான மராமத்து பணிகளும் செய்வதென்று இந்த குழு முடிவெடுக்கப்பட்டது. ஆக தொடர்ந்து அந்த பணிகள் நிறைவேற்றப்பட்டு எவ்வளவு விரைந்து மகா சம்பிரோத்சவம் முடிக்கப்பட முடியுமோ அந்த அளவிற்கு விரைந்து மகா சம்பிரோத்சவம் முடிப்பதற்கு இந்த குழு முயற்சி எடுக்கும்.
தகவல்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள நமது Tiger Media சமூக வலைதளங்களை ஃபாலோ செய்யுங்கள்.